Hello friends, welcome to Beehive:SpokenEnglishin in tamil. This is Daily Usage Sentences, lesson number 144. Join me, let's get started. First one, பூமி பூஜை பண்ணுறது, மன பூஜை பண்ணுறது, மன கோல்றது, நாள் கோல்றது, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் ஒன்று தான் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் என்ன பேர்? இதுக்கு இங்கிலீஷில் ground breaking ceremony, ground breaking ceremony அப்படின்னு பேர். நாளைக்கு அவங்களோட புது வீட்டுக்கு அவங்க பூமி பூஜை பண்ண போகிறாங்க, இல்லை நாள் கோல போகிறாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? They are holding a ground breaking ceremony for their new house tomorrow. They are holding a ground breaking ceremony for their new house tomorrow அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அடிக்கல் நாட்டுறது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இதுக்கு நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லலாம்? Stone laying ceremony. Stone laying ceremony இல்லைனா ஃபவுண்டேஷன் ஸ்டோன் லேயிங் செரிமனி அப்படின்னும் சொல்லிக்கலாம். இது ரெண்டுத்துக்குமே அடிக்கல் நாட்டு விழா அப்படின்னு தான் அர்த்தம். இப்போது அவங்க புது பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லலாம்னா, they laid the stone for the construction of the new school இல்லைனா they laid the foundation stone for the construction of the new school அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இந்த ஸ்டோன் லேயிங் செரிமனியை நம்ம வந்து ஃபார்மலாக மட்டும்தான் யூஸ் பண்ணணும் இல்லை, இன்ஃபார்மலாகவும் யூஸ் பண்ணலாம். அதாவது இந்த மன பூஜை பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இதுக்கும் நம்ம ஸ்டோன் லேயிங் செரிமனியை யூஸ் பண்ணிக்கலாம். மனப்பூஜைக்கு நம்ம கல்லுலாம் வச்சு தான் பண்ணுவோம் இல்லையா? For example, they laid the foundation stone for the construction of their new house அப்படின்னா அவங்க அவங்களோட புது வீட்டுக்கு மனப்பூஜை பண்ணிட்டாங்க இல்லை மன கோலிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், ஏன் திரு திருன்னு முழிக்கிற அப்படின்னு கேட்போம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் why are you shifting your eyes, why are you shifting your eyes அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். ஷிஃப்டிங் ஒன்ஸ் ஐஸ்னா திரு திருன்னு முழிக்கிறது அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், குப்பையை கூட்டு, அதாவது குப்பையை ஒரு குவியலாக கூட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு sweep the dust into a pile, sweep the dust into a pile அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லைனா sweep the garbage into a pile அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அடுத்தது குப்பையை கூட்டி அள்ளு அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம எப்படி சொல்லலாம்னா, sweep the dust into the dust pan, sweep the dust into the dust pan அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். டஸ்ட் பேன்னா குப்பை வர்ற முறை இருக்கு இல்லையா, அதுக்கு தான் இங்கிலீஷில் டஸ்ட் பேன் அப்படின்னு பேர். நெக்ஸ்ட் ஒன், குத்தி காட்டாத, சொல்லி காட்டாத அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒருத்தவங்க செஞ்ச தப்பையோ இல்லை அவங்க அவமானப்படுற மாதிரியான விஷயத்தையோ திரும்ப திரும்ப சொல்லி காட்டுறது. இதுக்கு நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா, don't rub it in my face, don't rub it in my face அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இதுக்கு ஒரு சென்டென்ஸும் பார்க்கலாம். I knew I lost the game, stop rubbing it in my face. I knew I lost the game, stop rubbing it in my face அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் வந்து கேமில் தோற்று போயிட்டேன்னு எனக்கு தெரியும், அதை திரும்ப திரும்ப சொல்லி காட்டாத இல்லை குத்தி காட்டாத அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், அவளுக்கு ரெண்டு புருவமும் சேர்ந்தாப்புல இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் she has unibrows, she has unibrows. யூனிப்ரோஸ்னால் ரெண்டு புருவமும் சேர்ந்த மாதிரி இருக்கிறது.
நெக்ஸ்ட் ஒன், வயிறு பரட்டுது, அதாவது வாந்தி வர்றதுக்கு முன்னாடி வயிறு ஒரு மாதிரி இருக்கும்ல, இதுக்கு நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லிக்கலாம்? My stomach turns, my stomach turns அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ரத்தத்தை பார்த்தாலே எனக்கு வயிறு பரட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு எப்படி சொல்லலாம்னா, the sight of blood turns my stomach, the sight of blood turns my stomach அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அது என்ன ஸ்மெல்லு, என்ன வாசனை, அது வயிறு பரட்டுது எனக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு what's that smell, it turns my stomach, what's that smell, it turns my stomach அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இப்போ ஒரு சில சமயம்லாம் பார்த்தோம்னா நமக்கு தொடர்ந்து தும்மல் வந்துட்டே இருக்கும், தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கும். இதுக்கு இங்கிலீஷில் ஸ்னீஸ் ஃபிட், ஸ்னீஸ் ஃபிட் அப்படின்னு பேர். இப்போது எனக்கு தொடர்ச்சியாக தும்மல் வந்துட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு I am having a sneeze fit, I am having a sneeze fit அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், ஒரு விஷயம் நீ நினைக்கிற மாதிரி அவ்வளோ எளிது கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா, it's not as easy as you think, it's not as easy as you thinkனு சொல்லிக்கலாம். அப்படி இல்லைனா it's not as simple as you think அப்படின்னும் நம்ம சொல்லிக்கலாம். That's it for today. Thanks for watching. Do subscribe.